Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் முடிவதற்குள் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆறாம் இடம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஆறாம் இடத்துல என்னப்பா நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வேலை தான். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதில் தான் வந்து முக்கியமாக வந்து ஜூலை மாதத்தில் தனுசு ராசிக்கு நடக்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வேலை, நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, ஓகேங்களா, எந்த கம்பெனியில் நான் வேலை, அதாவது தொழில் நான் சொல்லலை, இப்போ முதல்ல நான் சொல்ல வர்றது வேலை. ஆறாம் இடம் அப்படின்னாவே வந்து வேலை தான். அதாவது ஒரு அடிமை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடத்துல வந்து நல்ல விஷயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஓகேங்களா? 12 கட்டத்துலேயுமே நல்ல விஷயம் காரகத்துவங்களும் இருக்கும், கெட்ட காரத்துவங்களும் இருக்கும். ஆனால் ஆறாம் இடம் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா அதில் நல்ல காரகத்துவம்னு ஒன்று கிடையவே கிடையாது. இதுதான் உண்மை. ஏன்னா கடன், நோய், எதிரி, இந்த மூணுத்தையும் குறிக்கக்கூடியது ஆறாம் இடம். அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக இருக்கிறது ஆறாம் இடம் குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது அதில் நல்ல விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஆறாம் இடம் வலுத்துதுன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற ஆறாம் இடம் வலு அப்படின்னா காலம், நேரம், வர்த்தமானம்னு இருக்குது. அதாவது எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்றது தான். இப்போ அடிமைன்னா, இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அடிமைன்னு எழுதி கொடுக்கல, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அடிமை தான், அதுதான் உண்மை. ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு நீங்கள் போய் வேலை செய்கிறீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லிமிட் வரைக்கும் தான் உங்கள் சுதந்திரம். அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் வந்து தன்னிச்சையாக செயல்பட முடியாது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அந்த காலத்தில் பண்ணையாருக்கு கிட்ட போயிட்டு நான் அடிமையாக இருக்கிறேன் அப்படின்றதும் இப்போ ஒரு கம்பெனி கீழே வேலை செய்கிறதும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. அதெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய், தனுசு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் குருவோடு இணையும் ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பு. ஏன்னா பாவகிரகம் ஆறாம் இடத்துல இருந்துட்டு அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது எல்லா வேலையுமே டக்குன்னு நடக்கும். இப்போ ஒரு நாள் நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் போகிறீங்கன்னா ஒரு வேலையாக வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை சம்டைம்ஸ் சீக்கிரமாகவும் முடியும், இல்லைன்னா வந்து ஈவினிங் வரைக்கும் ஆகி ஒரு 4 மணி வரைக்கும் போகும். 4 மணிக்கு தான் முடியும், 5 மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக அலைஞ்சாலுமே அந்த வேலை முடியாது, ஏதோ ஒரு வேலை முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வரும்போது, ஆறாம் இடத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கும்போது புரியுதுங்களா? ஆனால் அந்த 6ஆம் இடத்துல வந்து அது ஆட்சி பெற்று இருக்கக்கூடாது. இப்போ 6ஆம் அதிபதி உங்களுக்கு சனி வீடாகி சனி அங்கே ஆட்சி பெற்றால் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ சனியோட வீடாகியோ இல்லை வேறு ஏதோ ஒரு வீடாகி அங்கே செவ்வாய் பகவான் இருக்கிறதோ அந்த மாதிரி மாற்றி இருக்கிற கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபேவர் பண்ணும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் மட்டும் இல்லை, சுக்கிரனோட வீடாகி, அதாவது சுபகிரக வீடாகி அங்கே 5ஆம் அதிபதி போயிட்டு 6ஆம் இடத்துல போய் உட்காந்து அது குருவோட சேர்க்கையில் இருக்கும்போது 6ஆம் இடம் சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அது அதுலேயும் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்டயா போய் கடன் கேட்டிங்க அப்படின்னா டக்குன்னு கடன் கிடச்சிரும், பெரிய தொகையாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது நல்ல விஷயம் இல்லை, அது வாங்காதீங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை சால்வ் பண்ணிடலாம். கடன் பிரச்சனை அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக வந்து சால்வ் பண்ணுறது ஈஸி கிடையாது. சரிங்களா? ஸோ ரொம்ப தேவைப்படுது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு மட்டும் நினச்சிங்கன்னா ஜூலை மாதத்துக்குள்ளே ஒரு பெரிய நீங்கள் கேட்குற தொகை வந்து எங்கே கேட்டாலும் கரெக்டாக கிடைக்கும். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலையே இல்லாதவங்களுக்கும் நிச்சயமாக வேலை கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஜூலை மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல போய் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலுமே அந்த வேலையில் அங்கீகாரம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து மாற்ற முடியும். அந்த இடத்துல கரெக்டாக ஒரு அவைலபிலிட்டி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு நீங்கள் மாறுறீங்கல்லனாலும், ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் மாறினாலும் அங்கே வேக்கன்சி இருக்கணும்ல, அங்கே வந்து ஏதோ ஒருத்தரோட இடம் வந்து காலியாக இருந்தால் தானே நீங்கள் போக முடியும். ஸோ அப்போ நீங்கள் மட்டுமே முடிவெடுத்து போயிட முடியாது, பிரபஞ்சமும் ஒத்துழைக்கணும், அப்போ தான் வந்து அது நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அது 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து அது ஒத்துழைக்கும், நீங்கள் ஈஸியாக அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் மாத பாதிக்கு மேலே 8ஆம் இடத்துலையும் அமர இருக்கிறதுனால இது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, சுக்கிரனோட ஒளி உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் சுக்கிரனோட ஒளி வந்து விழுவது, அந்த பார்வை விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த நபர் யாரோ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க ஜூலை மாதம். இல்லைன்னா நீங்கள் போய் அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி அமையும். அந்த சுச்சுவேஷனே கொண்டு வரும். அந்த ஒரு கன்வர்சேஷன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கக்கூடிய இருக்கும், திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு ஜாலியாக இருந்தோம்ல, ஜாலியாக பேசுகிறோம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சில இருக்கும். அதாவது ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டோ இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பிடிச்ச எதிர்பாலினமாக இருக்கலாம், காதல் விவகாரங்களாக இருக்கலாம், இல்லை பிடித்த நண்பராக இருக்கலாம், ஏதோ ஒருத்தர். ஓகேங்களா? ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்தவங்க மறுபடியும் வந்து பார்த்து பேசி கைகுலுக்கி ரொம்ப ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து இந்த ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே நிச்சயமாக நடக்கும். முக்கியமாக குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து செய்யும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு சுக்கிரனோட ஒளி விழும்போது பணமும் வரும், அதாவது பிடிச்ச நபரோட பேசுகிறது, குடும்பத்தில் சொந்தக்காரங்கிட்டலாம் வந்து நல்லா டச் வச்சுக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் போயிட்டு நிறைய பேசுவீங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒன்று கூடி எங்கேயாவது டூருக்கு போகிறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்கும் இந்த சுக்கிரனோட பார்வை அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது புதன் பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதும் 9ஆம் இடத்துல அமர்வார். பாதி பாதி நாட்கள் 8ஆம் இடத்துலையும் பாதி நாட்கள் 9ஆம் இடத்துலையும் அமர்வார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனோட முழு அருள் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. உங்கள் லைஃப்லேயே உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த ஜூலை மாதம் முடியத்துக்குள்ளே நீங்கள் கற்றுக்கிற மாதிரி நடக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேலையில் இந்த விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்னா அந்த விஷயத்தை கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஓ, இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பெரிய விஷயமா இருக்கும், ரொம்ப இதெல்லாம் நம்மளால் முடியுமா, இதெல்லாம் வந்து என்னது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த நுணுக்கம், ஓகேங்களா? ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த வித்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து நீங்கள் தனுசு ராசிக்காரங்க இல்லையா, அடித்து தூள் கலப்புவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அப்போ ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கற்றுப்பீங்க அப்படின்றது உண்மை. அதாவது அதன் மூலிமா நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து பெருசாக சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படின்ற அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா தான் அந்த வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஜூலை மாதம் முடியறதுக்குள்ளே வந்து இந்த 3 விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. ஸோ இந்த கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும். மேபி உங்கள் தசாபுக்தி ரீதியாக ஒரு சில விஷயங்கள் வந்து கூடலாம் குறையலாமே தவிர்த்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே நடக்கும். இந்த 3 நல்ல விஷயங்களுமே எல்லாருக்குமே நடக்கும். அதே மாதிரி இந்த ஜூலை மாதமும் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதமும் கிரகநிலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக வந்து தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.